என்ன வயசு உனக்கு? ம், முப்பதா? உனக்கு எனக்கும் ஒரே வயசா? ஆ, இருபத்தி அஞ்சுல பிறந்தேன். இருபத்தஞ்சு முடியுமா? யோகு அவருக்கும் அதே வயசு தானே? முப்பது தானே?
ஐயா
ஆமா, அவளுக்கு நிறைய இருக்குது. மட்டும்தானே அழிக்கிற. அது முடி எவ்வளவு டை அடிக்கும்? நீட்டா இன்னமும் நீட்டா தானே இருக்குதே. அவளுக்கு அது அந்த முடியாலேயே உடம்பு கொஞ்சம் இதுவாகும்.
அவ்வளோ பேர் வச்சுக்கிறா தலையில.
ஆமா, பின்ன.
என் பொண்ணு தலையே இருக்குது பேபி.
ம்
நான் போய் உட்காந்து ஃபோன் போடுறது ஒரு வேலையை. ஃபோன் போய் மொட்டை அடிச்சு விட்டா தான் ஃபோன் சொல்கிறது. முதல்ல இந்த வீட்டை ரெண்டு பேருக்கு அடிக்கணும், எங்கள் அம்மாவுக்கும் என் மகளுக்கும்.
ம் நம்மளுக்கு எவ்வளோ டிக்கெட்டு சாமி?
ஆயிரம்
ஆயிரம் ரூபானே யாருமே நம்ப மாட்றாங்க. முந்நூறுரூவா தான் இருக்குன்றாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் அமுச்சு விடு.
யார் அந்த கலர்ஸ் தான்.
ஏண்டி ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்றேன். நம்ப சொல்லு, அப்போ நம்ப சொல்லு எல்லாரையும்.
மொத்தமே நீ எவ்வளோ பாலாஜி கட்டின?
ஆயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரம். பரவாயில்லையா இது?
ஏ அஞ்சு நாளைக்கு சோறுடி.
ஆ எத்தனை போனால் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா செலவாகும் சாப்பாட்டுக்கு.
ஆ
இது
இவனுக்கு தனியாக வந்ததுக்கே
ஆ
செலவு வராங்க, செலவு யாரும் செலவு பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒன்றா தான் செலவு பண்ணிட்டு போவோம்.
இதனால சோறு.
ஆ ஆ
அதனால் எனக்கு அவ்வளோ செலவாகும். நாலு பேர் அஞ்சு பேர் போவோம்.
ஆமா.
நாலு பேர் சாப்பாடு, அஞ்சு பேர் சாப்பாடு நான் பார்த்துப்போம்.
ஆ
அப்படி போவோம்.
ஆனா இங்க சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அதனால் பிரச்சனை இல்லை.
மே மேல நம்ம என்ன வாங்குறோமோ அதுக்கு மட்டும் தான் நம்ம காசு.
ஆ வர்ற வரைக்கும் செலவு. எனக்கு என்ன எனக்கு ஒன்றும் செலவு ஆகல, சிமெண்ட் தான் செலவு ஆகல. இந்த பேண்டேடு வாங்குறது, ஸ்ப்ரே வாங்குறது, தைலம் வாங்குறது தான் செலவாகுது. நாங்கள் இளநீ குடித்தோம்.
ம்
இங்கே பரவாயில்ல, இளநீ ரேட்லாம் கம்மி.
எவ்வளோ?
ஒரு லிட்டர் பாட்டிலு
ஒரு லிட்டரா?
ஐம்பது ரூபா, ஒரு இளநீ ஐம்பது ரூபா.
அது ஒண்ணுமே இருக்காது. பாட்டிலே ஊத்தி தரேன்றாங்க.
ஊற்றி கேன் ஊற்றி
ஆ வழுக்கெல்லாம்.
தண்ணி கையில் கொடுக்கணும். அதான் ஒன்று ரெண்டு வழக்கம் வந்தாலும் வெட்டி கொடுத்துருவாங்க. இது வாங்கணுமே. நேற்று எனக்கு எண்பது எண்பது ரூபா கொடுத்தேன். அது ஒரு வழுக்கம் அந்த வெட்டி தர முடியல.
ஆமாம், இங்கே ஒரு அது ரோடு போடுறாங்க போலரா.
ஏய் வா.
சரி
மக்களே
மக்களே வரலையே வாயில வந்து.
பைத்தியம் பிடிச்சிச்சா அப்படின்னு கேக்குறாங்க.
அதான் ஆரம்பிச்சிட்ட மக்களே, நீ அதை பற்றி நான்
ம். நீதான் காரணமா அதுக்கு?
நான் சும்மா மக்களே என்ன அதே பிடிச்சிருந்தாங்க மக்களே மக்களே.
ஆ. சாப்பிடு சாப்பிடு, நல்லா தான் இருக்குதுல்ல இது. சின்ன வயசுல இதானே வாங்கி சாப்பிடுங்க, வாய்க்கால விற்கும் ரெண்டு ரூபாய் ஒரு.
பஸ்ஸில் பஸ்ஸில் போகும்போது வாந்தி வராங்க.
இந்த மரம் டிஃப்ரெண்டா இருக்கு. காய் காயா பூவா?
மக்களே மக்களே இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிட்ட போய்டுவோம் மக்களே. இருங்க, வந்துட்டோம் திருப்பதிக்கு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் வச்சுக்கோங்க. அதிகமாக கிட்ட போயிடுவேன். தலைவரை பார்த்தேன்னா ஜிகு ஜிகுன்னு இருப்பேன். கால் வலியே வரல மக்களே. இருங்க, புதுசாக ரோடு போடுறாங்க, அதை காட்டுறேன் இருங்க. புதுசாக போடுறாங்க ரோடு. வருங்க இங்கே வருங்க. புதுசாக ஒரு புதுசாக ஒரு ரோடு வருது மக்களே. அதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும் நம்ம போகிறதுக்கு. வழி வழி போடுறாங்க போல இது. செம்மையாக போடுறாங்க. இது பாருங்க, பஸ்ஸு போகுது பாருங்க. ஏய் பஸ்ஸு பஸ்ஸே பாருங்க, காரு எல்லாமே போகுது. அது பக்கத்துலேயே தான் ஒரு ரோடு ஒன்று போடுறாங்க புதுசாக. முருகா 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 கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
தலையில தண்ணி மணல்.
என்ன மாதிரி ஆக்கி ஓட்டையே போட்டு
சரி தேசான நறுக்கு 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 நறுக்குன்னு காயின் போட்டு தான் தேய்ச்சேன்.
ஆ காயின் போட்டு தான் தேய்ச்சான்.
சரி
காயின் தேய்க்கல, நகத்தில் தேய்ச்சா கிஞ்சிடும்.
ஆ ஆ
நகத்தில் தேய்ச்சா அப்போ தான் கிஞ்சிடும்.
அந்த அளவுக்கு தேய்ச்சி ஓட்டி ஆக்கி வச்சுட்ட.
சரி விடு, அடுத்த வருஷம் போகும்போது அதான் கொஞ்சம் மாற்றி மாற்றி.
அடுத்த வருஷம் வண்டி போவியா பாலாஜி?
ம்
ஆ போகலான்னு இருக்கேன்.
ஆ ஐயோ
போவேன், நானும் போவேன்.
நான் வேண்டியிருக்கேன் நாற்பது வருஷம் நான்
சரியான டீம் தான் அவனுக்கு செட் ஆகலை.
ஆமாம், வரதெல்லாம் சும்மா பார்த்துவாங்க, வர மாலை போடுறானுங்க, கழட்டிடுறானுங்க.
இப்ப செட் ஆயிடுச்சா?
அது சொல்லி நம்ம பாட்டு போக வேண்டியது தான்.
இவன் வரலன்னா கூட நீ போயிடு.
என்னோட பண்ணுவாங்க அவர் தான் அவர் தானே காமெடி பண்ணுவாங்க.
அவன் வர
உங்கள் மேனேஜரே நான் தான். ஆ
நான் தான் மிஸ்டர் மேனேஜர்.
அது பைத்தியக்காரன். அது அவங்ககிட்ட அவங்ககிட்ட சேர்த்துக்கு அவன் ஓய் ஓய் இந்த மாதிரி எல்லாத்தையும் போயிட்டு கிடப்பான், மாடு மேய்க்கிற மாதிரி.
அவர் தான் உங்களை ஃபஸ்ட்டு கூட்டிட்டு போனாரோ?
ஆ
அவர் தான் உட்கார கூட்டிட்டு போனாரோ?
ஆஹா ஆமாம் ஆமாம், முதல்ல ஆரம்பத்தில் சொல்கிற. ஆமாம்.
நல்லா அணில் மூஞ்சி மாதிரியே இருக்குது. அணில் மூஞ்சி மாதிரியே இருக்குது. அந்த அந்த அளவுக்கு அணில் மூஞ்சி மாதிரியே இருக்குது.
ஆ ஆ
எவ்வளோ உண்டாக்குறாருல? ஆ இனியா வந்துக்கிறேன்.
ஆ அவ ஆயிட்டா
அந்த பக்கம் போயிடலாமா? அந்த பக்கம் தான் போய் ஆகணும்.
காலு அடி அடிக்காதெல்லாம் பண்ண.
அங்கே போயிடலாம், கிட்ட போயிட்டு உட்காந்துங்க.
இப்படியே எங்கேயாவது உட்காந்துக்கலாம் நம்ம.
இப்படியா? அங்கே போய் அங்கே
உட்காந்து
வாங்க போய் கப்பலில் போட்டு உட்காந்து.
போனால் வீடியோ எடுக்கலாம் வா, வீடியோலாம் எடுக்கலாம் அங்கே போனால்.
வா பாலாஜி, வந்துரு வந்துரு. நல்லா இருக்கு, நம்ம இடமே இருக்காது. அப்புறம் அங்க போய்
மக்களே காளி கோபுரம் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டாவது தான் மக்களை, ஜம்முன்னு போயிடலாம் மக்களை தலைவரை பார்க்கறதுக்கு.
என்ன
என்னது?
குருவி, சிட்டுக்குருவிலேயே அது ஒரு விதமா இருக்கும்.
ஏதா
நீ டிசைன் போகிற நல்ல கடை இல்லை இதோடா.
இரு வரேன், கட் பண்ணுறேன்.